அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மூசிக வாகனனே முன்னேற்றம் வழங்கு, ஆசிகள் தந்து எமக்கு ஆதரவாய் விளங்கு. மூசிக வாகனனே முன்னேற்றம் வழங்கு, ஆசிகள் தந்து எமக்கு ஆதரவாய் விளங்கு. பூசிடத் தருவாய் திருநீரை, புண்ணியனே எமக்கு குவிசீரை. பூசிடத் தருவாய் திருநீரை, புண்ணியனே எமக்கு குவிசீரை. மூசிக வாகனனே முன்னேற்றம் வழங்கு, ஆசிகள் தந்து எமக்கு ஆதரவாய் விளங்கு. மாசினை கலையும் மாதங்கன் உனையே, மாசினை கலையும் மாதங்கன் உனையே, மனதார போற்றிடின் மறைந்திடும் வினையே. மனதார போற்றிடின் மறைந்திடும் வினையே. நேசித்து மீட்டுவோம் சந்தங்கள் தனையே, நேசித்து மீட்டுவோம் சந்தங்கள் தனையே. நெறியெனும் தேனை நீ சுரந்திடும் சுனையே, நெறியெனும் தேனை நீ சுரந்திடும் சுனையே. மூசிக வாகனனே முன்னேற்றம் வழங்கு, ஆசிகள் தந்து எமக்கு ஆதரவாய் விளங்கு. வீசிடுவோம் உனக்கு வெண் சாமரமே, நாயகனே எமக்கு தருவாய் வரமே. வீசிடுவோம் உனக்கு வெண் சாமரமே, நாயகனே எமக்கு தருவாய் வரமே. பேசிடுவோம் நின் மாண்பை நீட்டு நேசக்கரமே, பேசிடுவோம் நின் மாண்பை நீட்டு நேசக்கரமே. பெருமை மிகு உந்தனால் பெருகும் எமக்கு திறமே, பெருமை மிகு உந்தனால் பெருகும் எமக்கு திறமே. பெருமை மிகு உந்தனால் பெருகும் எமக்கு திறமே. மூசிக வாகனனே முன்னேற்றம் வழங்கு, ஆசிகள் தந்து எமக்கு ஆதரவாய் விளங்கு. பூசிடத் தருவாய் திருநீரை, புண்ணியனே எமக்கு குவிசீரை. புண்ணியனே எமக்கு குவிசீரை. மூசிக வாகனனே முன்னேற்றம் வழங்கு, ஆசிகள் தந்து எமக்கு ஆதரவாய் விளங்கு. நன்றி, வணக்கம்.